வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். நம்ம தமிழ்நாட்டில் புதுசா பதிமூணு நகராட்சியும் இருபத்தஞ்சு பேரூராட்சியும் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கான அரசாணையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இதை மட்டும் தான் புதுசா அறிவிச்சாங்களான்னு கேட்டா இல்ல. பதினாறு மாநகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு நகராட்சி, ஐந்து பேரூராட்சி, நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊராட்சியை அந்த பதினாறு மாநகராட்சிகளோட இணைக்கவும் திட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசா அறிவிச்ச நகராட்சி பேரூராட்சி என்னன்னு, அந்த பதினாறு மாநகராட்சியோட இணைக்க போற ஊராட்சி என்னன்னு சொல்லி இந்த வீடியோல டீட்டெயிலா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நாலு மாநகராட்சியை அறிவிச்சாங்க. அது என்னன்னா திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை. இந்த நாலு மாநகராட்சியோட சேர்த்து முன்னாடி இருந்த இருபத்தி ஒரு மாநகராட்சி சேர்த்தா மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சிகள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதே மாதிரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர், திருவையாறு இதை பேரூராட்சியா இருந்ததை நகராட்சியா அறிவிச்சாங்க. இப்ப ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பதிமூணு நகராட்சிகளை உருவாக்கியிருக்காங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம். சங்ககிரி, கோத்தகிரி, அவினாசி, கவுந்தம்பாடி, போலூர், செங்கம், கன்னியாகுமரி, அரூர், சூலூர், மோகனூர், பெருந்துறை, நாரவாரி குப்பம், வேப்பம்பட்டு. ஸோ இந்த பதிமூணு ஊரையும் நகராட்சிகளா தரம் உயர்த்த போறாங்க. இப்போ புதுசா அறிவிச்ச இருபத்தஞ்சு பேரூராட்சி என்னன்னு ஸ்கிரீன்ல காட்டுறேன். ஸோ வீடியோவை பாஸ் பண்ணிட்டு உங்க ஊர் இருக்கான்னு சொல்லி பாத்துக்கோங்க. இல்ல கவர்மெண்ட் ஆர்டரோட வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் ஓட தரேன், அதை பார்த்தையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ புதுசா உருவாக்கின நகராட்சி பேரூராட்சி என்னன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ பதினாறு மாநகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய ஊரெல்லாம் அந்த மாநகராட்சியோட இணைக்க போறாங்க பாத்தீங்களா, அது என்னென்ன ஊருன்றத பார்க்கலாம். அந்த பதினாறு மாநகராட்சியோட இணைக்க போறது நாலு நகராட்சி, ஐந்து பேரூராட்சி, நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊராட்சி. இப்ப சென்னை மாநகராட்சின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு கிராமங்களை அந்த சென்னை மாநகராட்சியோட இணைக்க போறாங்க. அதே கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டா ஒரு நகராட்சி, நாலு பேரூராட்சி, ஒன்பது கிராமங்களை கோயம்புத்தூர் மாநகராட்சியோட இணைக்க போறாங்க. மதுரைன்னு எடுத்துக்கிட்டா ஒரு பேரூராட்சி, பதினாறு கிராமங்களை இணைக்க போறாங்க. சேலத்துல ஐந்து ஊராட்சி, திருச்சியில இருபத்தி ரெண்டு கிராமங்கள், கடலூர்ல பதிமூணு கிராமம், திண்டுக்கல்ல எட்டு கிராமம், ஈரோடுல நாலு கிராமம், கரூர்ல ரெண்டு ஊராட்சி, ஒசூர்ல ஏழு ஊராட்சி, திருப்பூர்ல ரெண்டு ஊராட்சி, ஆவடியில மூணு நகராட்சி, பதினேழு ஊராட்சி இணைக்க போறாங்க. கும்பகோணத்துல பனிரெண்டு ஊராட்சி, தஞ்சாவூர்ல பதினாலு ஊராட்சி, தூத்துக்குடியில ஏழு ஊராட்சி, சிவகாசியில ஒன்பது ஊராட்சி. இந்த பதினாறு மாநகராட்சியோட இந்த ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி எல்லாம் இணைக்க போறாங்க. இப்போ பனிரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளை இருபத்தஞ்சு பேரூராட்சியோட இணைக்க போறாங்க. அதாவது பனிரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை இருபத்தஞ்சு டவுன் பஞ்சாயத்தோட இணைக்க போறாங்க. அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை இணைக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். கடலூர், தருமபுரி, ஈரோடு, கரூர், மயிலாடுதுறை, நாமக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருப்பூர், திருவள்ளூர். இந்த பனிரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்தை டவுன் பஞ்சாயத்தோட இணைக்க போறாங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்படி புரியலன்னா இந்த வீடியோவை மறுபடியும் கூட பாருங்க, அப்பதான் புரியும். இதே மாதிரி இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா நாற்பத்தி ஒரு நகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ஏழு ஊராட்சியை அந்த நாற்பத்தி ஒரு நகராட்சியோட இணைக்க போறாங்க. ஸோ அது என்னன்னு சொல்லி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க முடியாது. ஸோ அதுக்கான பிடிஎஃப், அதுக்கான லிங்க் வந்து பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ புரியலனா ஒண்ணுக்கு ரெண்டையும் மறுபடியும் கூட பாருங்க. நாலு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஒன்னாவது, பதிமூணு நகராட்சியை புதுசா உருவாக்க போறாங்க. ரெண்டாவது இருபத்தஞ்சு பேரூராட்சியும் புதுசா உருவாக்க போறாங்க. மூணாவது அந்த பதினாறு மாநகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு நகராட்சி, ஐந்து பேரூராட்சி, நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊராட்சியை அந்த பதினாறு மாநகராட்சியோட இணைக்க போறாங்க. நாலாவது நாற்பத்தி ஒரு நகராட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ஏழு ஊராட்சியை அந்த நாற்பத்தி ஒரு நகராட்சியோட இணைக்க போறாங்க. ஸோ இந்த நாலு விஷயத்தான் சொல்லியிருப்பேன், புரியலன்னா மறுபடியும் கூட பாருங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இன்னொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தலைவர் எலெக்ஷன் வச்சாங்க பார்த்தீங்களா, ஊராட்சி மன்ற தேர்தல் அந்த மாதிரி. அதோடைய பதவி காலம் ஐந்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முடிவடைகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி எட்டு மாவட்டத்துல தேர்தல் வச்சாங்க. அது எப்படி நம்ம தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அப்ப பத்து மாவட்டத்தை வந்து பார்த்தோன்னா பிரிக்கல. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாவட்டங்களை பிரிச்சாங்க. ஸோ அதனால தான் இருபத்தி எட்டு தேர்தல் சரி இருபத்தி எட்டு மாவட்டத்துக்கு தேர்தல் வச்சாங்க. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இன்னொரு கவர்மெண்ட் ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு தான் நகரமயமாதல் பண்ற ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்த மக்கள் தொகை கணக்கின்படி நாற்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் நகரத்துல வாழ்றாங்க. இப்ப இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. கண்டிப்பா இப்போ ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுபது சதவீத மக்கள் நகரத்துல வாழ்வாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல வெறும் நாற்பது சதவீதம் மட்டும்தான் கிராமங்களே இருக்கு. இது இப்படியே கிராமங்களை நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சின்னு சொல்லி தள்ளிட்டு போனா அடுத்த இருபது முப்பது வருஷத்துல நம்ம தமிழ்நாட்டுல முப்பது சதவீதம் கிராமங்கள் கூட இருக்காது போல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதனா டவுட்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எதனா பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து உங்க ஊர் இருக்கான்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.